கந்தசஷ்டி கவச பாடலை இயற்றியவர் பால தேவராய சுவாமிகள். செல்வத்திற்கு குறைவில்லாத குடும்பத்தில் பிறந்த இவர் பெங்களூருவில் வணிகம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியங்களும் பயின்று வந்தார். முருகன் மீது தீவிர பக்தி கண்டவர். ஒருமுறை பால தேவராயருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. எவ்வளவையா சிகிச்சை அளித்தும் வலி சரியாகவில்லை. இதனால் திருச்செந்தூர் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தார். பாலதேவராயர் திருச்செந்தூர் வந்த சமயத்தில் அங்கு கந்தசஷ்டி விழா துவங்கியிருந்தது. இதனால் கந்தசஷ்டி விழா முடிந்ததும் தற்கொலை செய்து கொள்ளலாம் என தனது முடிவை தள்ளி வைத்துவிட்டு கந்தசஷ்டி விரதம் இருக்க துவங்கினார். அருணகிரிநாதருக்கு தூள் நீக்கி தினமும் கடலில் குளித்து முடித்து முருகனை நினைத்து தியானம் செய்ய துவங்கினார். அப்படி அவர் தியானத்தில் இருந்த போது முருகப்பெருமான் பாலதேவராயருக்கு காட்சி தந்து கந்தசஷ்டி கவசத்தை இயற்ற வைத்தார். கந்த சஷ்டியின் 6 நாளும் முருகப்பெருமானை நினைத்து 6 கந்த சஷ்டி கவச பாடல்களை இயற்றினார் பாலதேவராயர்.